என்னை ஏமாற்றி தான் இவர் திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி nanjil vijayan அவருடைய மனைவி ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. என்ன ப்ரோ நீங்களே இப்படியெல்லாம் பண்ணலாமா ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இவருக்கு சமூக வலைதளத்துல கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். nanjil vijayan அவரை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இவர் அது இது இது கலக்க போவது யாரு, சிரிச்சா போச்சு இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் காமெடி செய்து பயங்கரமா கலக்குனாரு. பெரும்பாலும் பெண் வேடம் போட்டு ரொம்பவே சூப்பரா நடிப்பாரு. இவரை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளவு தூரம் ரொம்பவே நல்லா ஃபன் பண்ணுவாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவரை சுத்தி நிறையவே வந்து சர்ச்சைகள் பிரச்சனைகள்னு வந்துட்டே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒரு சில நாளுக்கு முன்னாடி வனிதா அவங்கள பத்தி எல்லாம் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அப்பெல்லாம் நிறைய சர்ச்சையில சிக்கினாரு. அந்த சமயத்துல சூர்யாதேவி அவங்க மேலேயும் nanjil vijayan அவங்க மேலேயும் வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க வனிதா அவங்களும். நிறைய பிரச்சனைகள் இவரை சுத்தி வந்துட்டே இருந்துச்சு. ஐபிஎல் சமயத்துல கூட நிறைய பிரச்சனைகள்ல சிக்கினாரு. இப்படி ஒவ்வொரு சர்ச்சைகளும் இவரை சுத்தி வந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் வள்ளி திருமணம் அப்படிங்கிற நாடகத்துல இவரு முக்கியமான கதாபாத்திரத்துல ரொம்பவே அருமையா நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா இவருக்கு கடந்த ஆண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதி தான் கிழக்கு கடற்கரை சாலையில திருமணம் நடந்துச்சு. திருமணத்துக்கு பத்து மாதங்களுக்கு முன்பு இவருக்கு நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. இவரோட நண்பர்கள் மூலம் அறிமுகமான மரியா அப்படிங்கிற பெண்ணை தான் இவர் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த நிலையில அவங்களும் அவங்களுடைய மனைவியும் ஒரு சில பேட்டிகள் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டிகள் எல்லாம் சமூக வலைதளத்துல இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல மரியா அவங்களும் வெளிப்படையா நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதுல இவர் என்னை ஏமாற்றி தான் திருமணம் பண்ணிக்கிட்டாரு, இவர் திருமணத்தப்ப எங்க கிட்ட வயசு கூட சொல்லல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மரியா அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இவருக்கு இப்ப அங்கிள் வயசாயிருச்சு. என்ன பெண் பார்க்க வந்தப்ப இவர் தலை மீசை எல்லாமே வெள்ளையா இருந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நாள் இவருக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டேன், அப்பதான் சாயமெல்லாம் வெளுத்து போச்சு, தலை பூரா வெள்ளை முடிதான் அப்படின்னு தன்னோட கணவர் பற்றி நகைச்சுவையா ரொம்பவே வெளிப்படையா பேசியிருந்தாங்க. அதுக்கு nanjil vijayan அவங்க, நான் ஏமாற்றியெல்லாம் கல்யாணம் பண்ணல, என்னோட வயசையும் நான் மறைக்கல, இந்த வெள்ளை முடிக்கு மட்டும்தான் டை அடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபன்னா பேசியிருப்பாரு. Cooku with Comali season five வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த நிகழ்ச்சியில கோமாளியா அறிமுகமானாரு. ஒரே வாரத்துல நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்துட்டாரு. அந்த சமயத்துல கூட அந்த நிகழ்ச்சியை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இந்த நிகழ்ச்சி எனக்கு செட் ஆகல, அதனாலதான் நிகழ்ச்சியிலிருந்து நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. நிறைய விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. இப்ப சமூக வலைதளத்துல வந்து இவங்களுடைய பேட்டி வெளியாகி இருக்கு. நிறைய பேர் வந்து என்ன ப்ரோ இப்படியெல்லாம் நீங்க பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல எல்லாருமே ஏமாற்றி திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய ஹெட்டிங் போட்டு இந்த செய்திகள் பரவ ஆரம்பிச்சதுமே ஒரு வருஷத்துல என்னங்க பிரச்சனை அப்படின்னு தான் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியாகி போய் பார்த்தாங்க. சோ இவ்வளவுதானா விஷயம் அப்படின்னு சொல்லி இப்ப ரசிகர்களும் இவங்களுக்கு நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இது போல இன்னும் நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.